ஓம் நம சிவாய. மறுநாள் காலையில் அவ்வீட்டு வேதியன் எழுந்து வழிபோக்கனை பார்த்து, ஐயரே, பொழுது ஏறுகிறதே, இன்னும் நித்திரை செய்கிறீரே என்று கேட்டான். அதற்கு காசி யாத்திரை செல்வோன், எனக்கும் என் சேவகனுக்கும் இளைப்பாக இருப்பதால் இரண்டு நாழிகை கழித்து செல்கிறோம் என்று மறைத்துச் சொல்லி உறங்குபவனை போலிருந்தான். அப்போது பசுவை கறக்கும் வேலையாயிற்று. வேதியன் வேறு வேலைக்கு போக வேண்டி இருந்ததால் தன் மகனை அழைத்து, நீ கன்றை விடு என்று கூறிவிட்டு போய்விட்டான். அதன்படி சிறுவன் கன்றை அவிழ்த்து பசுவினிடம் விட அவன் தாய் பால் கறக்க வந்தாள். பசுவின் மடி சுரந்ததைக் கண்டு கன்றை பழையபடி கட்ட ஒரு கோலால் புடைத்து இறுக்கிக் கட்டும் போது பசுவானது கோபித்து அவனை தன் கொம்புகளால் குத்திற்று. சிறுவன் பக்கத்தில் பாய்ந்து விழுந்து மூர்ச்சையானான். அதை கண்டோர் சொல்ல தந்தை முதல் அநேகர் கும்பலாக கூடி தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று கூறிக்கொண்டு இருக்கும் போதே அந்த சிறுவன் மரணம் அடைந்தான். அதை கண்டு அனைவரும் அழுது புலம்பினார்கள். அந்த வீட்டு வேலைக்காரன் பசுவை அடித்து அவிழ்த்து விட்டான். வெண்ணிறமான அந்த பசு கருநிறம் அடைந்தது. எல்லோரும் வருந்தினார்கள். இந்த வினோதத்தையெல்லாம் கண்ட காசி யாத்ரீகன் தன் சேவகனுடன் புறப்பட்டு பசு போகும் வழியை பின்தொடர்ந்து சென்றான். பிரம்மஹத்தி தோஷத்திற்கு ஆளான பசுவானது வாலை கிளப்பிக் கொண்டு நர்மதை நதியை அடைந்து நந்திகேஸ்வரரின் சமீபத்தில் இருந்த திவ்யமான ஜலத்தில் மூன்று முறை மூழ்கி ஸ்நானம் செய்ததும் வெண்ணிறம் அடைந்து தான் வந்த வழியே திரும்பிச் சென்றது. அதை கண்ட காசி யாத்ரீகன், ஆஹா, இந்த தீர்த்தத்தில் மூழ்கி குளித்த உடனேயே பிரம்மஹத்தி ஒழிந்ததே என்று தானும் தன் சேவகனுமாக அதில் ஸ்நானம் செய்ய நந்திகேஸ்வரரை வணங்கி வழிபாடு இயற்றிவிட்டு சென்றார்கள். அவர்கள் அவ்வாறு போகும்போது அவர்கள் இருவருக்கும் எதிரில் சர்வாபரணங்களை அணிந்த பெண் ஒருத்தி வந்து, நீ எங்கிருந்து வருகிறாய்? பொய் சொல்லாமல் உண்மையை சொல் என்று கேட்டாள். அதற்கு யாத்ரீகன் எதையும் மறைக்காமல் நடந்தவற்றை சொல்லிவிட்டான். அதன் பிறகு அவள் யாத்ரீகனை பார்த்து, நீ இங்கேயே இருக்க வேண்டும் என்றாள். யாத்ரீகனும் தன் சேவகனுடன் அங்கேயே தங்கியிருந்தான். அப்போது கங்கையான அந்த மங்கை, நீ எங்கே இவ்விசேஷத்தை கண்டாயோ அங்கேயே இவ்வெலும்புகளை விட்டு விடுவாயானால் உன் தாய் திவ்ய தேகம் அடைந்து ஸ்வர்க்கம் சேர்வாள்.
ஒவ்வொரு ஆண்டும் வைகாச சுத்த சப்தமியில் கங்கை இவ்விடத்திற்கு வருவாள். இன்றைய தினம் அந்த சப்தமியாகும். நானே கங்கை, நான் அங்குதான் போகிறேன் என்று சொல்லி மறைந்து விட்டாள். காசி யாத்ரீகன் மீண்டும் நர்மதை நதி தீர்த்தத்திலுள்ள நந்திகேஸ்வரத்துக்கு வந்து தன் தாயின் அஸ்திகளை நதியில் விட்டான். அவ்வாறு செய்ததுமே அவன் தாய் திவ்ய உருவத்துடன் தோன்றி, குமாரா, நீயே தன்யன், நீயே கிருதகிருத்தியன், உன் வம்சத்தை நீயே பவித்திரம் செய்தாய். உனக்கு தனம், தானியம், ஆயுள், வம்சவிருத்தி முதலான கிடைக்கும் என்று வரமளித்து நற்கதி அடைந்தாள். இவ்விதமாக அந்த பிராமணன் தன் தாயின் அஸ்தியை நர்மதை நதியில் நந்திகேஸ்வரத்தின் அருகே விடுத்து தன் யாத்திரையை முடித்து தன் வீட்டிற்கு திரும்பி வந்தான். அன்று முதல் அந்த தீர்த்தம் மானுடர்க்கெல்லாம் பிரசித்தமாக தெரிந்தது. ஆகையால் நந்திகேஸ்வரத்திற்கு அருகில் நர்மதை நதியில் ஸ்நானம் செய்தால் இஷ்ட காமியங்கள் அடைவார்கள் என்று தெரிந்து கொண்டார்கள். மேலும் ருஷிகை என்ற இளம் பிராமண விதவை ஒருத்தி அந்த ஸ்தலத்திற்கு சென்று கடுமையான சிவபூஜை செய்து கொண்டு இருந்தாள். அப்போது மூடன் என்ற தைத்தியன் ஒருவன் அவளை சிவபூஜை செய்யாது இருக்கும்படி பல வகையாக போதித்தான். அப்படி போதித்தும் ருஷிகை சிவபூஜையை செய்து வந்ததால் தைத்தியன் தன் கோர ரூபம் முதலியவற்றை அவளுக்கு காட்டி பயமுறுத்தவே அவள் பயந்து சிவசிவ என்ற சிவநாமங்களை ஸ்மரித்து சரணமடைந்த தன்னை காக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தாள். உடனே நந்திகேஸ்வரர் அவள் எதிரில் தோன்றி, உனக்கு ஒரு பயமும் இல்லை, உன்னை நான் ரட்சித்தேன். அவ்வரக்கன் தானாகவே போய்விடுவான். நான் அனைவரையும் காத்தருள்வதற்காகவே இங்கிருக்கிறேன் என்று வரமளித்து அவள் பூஜித்த பார்த்திவலிங்கத்தில் அந்தர்த்தனமானார். கங்கையும் அவள் முன்பு தோன்றி அவளை பார்த்து, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, அதற்கு அவள், என் பொருட்டு இந்த தினமாகிய வைகாசி சுத்த சப்தமியில் இங்கு வந்து பிரத்யக்ஷமாக இருக்க வேண்டும் என்றாள். அதற்கு அவ்வாறே இசைந்த கங்கை ஆண்டுதோறும் அங்கு வருகிறாள். ஆகையால் அந்த தினத்தில் அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தால் சகல பாபங்களும் விலகி போகும். முனிவர்களே, நீங்கள் கேட்ட சிவ சரிதங்களில் நந்திகேஸ்வர மகாத்மியமும் ஒன்றாகும். ஓம் நம சிவாய.